Hello my friends, என் பெயர் சே. லலித்குமார். நான் கண்டிகையில் இருக்கிற அரசு பள்ளியில் படிக்கிறேன். எனக்கு தினமும் வந்து வாசிப்பு புத்தகத்து மூலமாக எனக்கு வந்து 1 மணிலேருந்து 1:20 வரைக்கும் ஒரு புக்கை தருவாங்க. அதில் நான் ஒரு படித்த ஒரு நல்ல புக்குங்களை நான் சொல்ல போகிறேன். அந்த கதை பேர் வந்து that put what. ஊருக்குள்ளே இருந்தது ஒரு ஓட்டு வீட்டு தான். அதில் இருந்தது ஒரு பாட்டி மட்டும்தான். அந்த பாட்டிக்கும் யாரும் இல்லை பாவம். அவங்க தினமும் சமைக்கிறாங்க சோகத்தில் தினமும். அடுப்பங்கரை மூலையில் இருட்டான பொந்து, அதில் இருந்தது பார் துரு துருவென எலிக்குட்டிகள் ரெண்டு. சாப்பிட்டு படுக்கும் முன்பே போக்கே வாயில் சிரிப்பார். பரிவுடனே சோற்றை உருட்டி பொந்தில் அருகில் வைப்பார். சோறு தின்று எலி இரண்டும் இரவு முழுதும் ஆட்டம். பாட்டி படித்த புத்தகத்தை போட்டி போட்டி புரட்டும். அயலூரில் மகளை பார்க்க புறப்பட்டார் பாட்டி. அவர் அறியாமலே எலிகளோ தெருவில் நின்றன வாலை ஆட்டி ஆட்டி. வெளி உலகை எலிக்குட்டி வியந்து பார்த்தது. தாயும் அந்த உலகத்தை பற்றி விளக்கி சொன்னது. விருட்டென்று சீறி வந்தது மீசைக்கார பூனை. மிரண்டு போன குட்டி எலி பார்த்தது தன் தாயை. அந்த பூனையிடம் சொன்னது எலி that put what என்று. வாட் என்ன புரிந்து கொள்ள முடியாமல் பூனை முழித்தது விடாமலே. வேர் என்று கேட்ட எலியும் ஆரை மட்டும் இருன்னு இரு இரு இழுத்து சொன்னது. பதறிப்போன பூனையிடம் ஊ ஊ என்றது. எலியின் ஊ ஊ ஊளை போல எதிரொலித்தது. தலை சுற்றிய பூனையோ மியா மியா என்று முனகிக் கொண்டே நகர்ந்து ஓடி மறைந்து போனது. பூனையோட நீ சொன்ன மந்திரம் என்ன புரியல சொல்லமா கேட்டது குட்டி எலி. What is வேரும் பாட்டியோ புத்தகத்தை பார்த்து படித்த சொற்கள் என்று சொன்னது எலியும். இன்னும் பல மொழிகளையும் கற்றுக்கொள்ளணும். தன்னம்பிக்கையோடு நீ வாழ்ந்து காட்டணும். Thank you my friends.